பூமியின் வளிமண்டலமானது அதன் உயரத்தை பொறுத்து ஐந்து அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பூமியின் தரைப்பகுதியிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் உயரம் வரை உள்ள முதல் அடுக்கு Troposphere என்று அழைக்கப்படுகிறது. பூமிக்கு மழையை கொடுக்கும் மேகக்கூட்டங்கள் அனைத்தும் இப்பகுதியில் தான் இருக்கின்றன. பன்னிரண்டு கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை உள்ள இரண்டாவது அடுக்கு Stratosphere. சூரியனின் புற ஊதா கதிர்களிலிருந்து பூமியை பாதுகாக்கும் OzoneLayer இந்த அடுக்கில் தான் உள்ளது. ஐம்பது கிலோமீட்டர் முதல் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை உள்ள மூன்றாவது அடுக்கு Mesosphere. விண்வெளியிலிருந்து பூமியை நோக்கி வரும் விண்கற்கள் இந்த பகுதியில் தான் எரித்து சாம்பலாக்கப்படுகின்றன. எண்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் அறுநூறு கிலோமீட்டர் வரை பரவியுள்ள நான்காவது அடுக்குதான் Thermosphere. பூமியை சுற்றி வரும் பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் இந்த பகுதியில் தான் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அறுநூறு கிலோமீட்டரில் ஆரம்பித்து சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரை Exosphere எனப்படும் கடைசி அடுக்கு பரவியுள்ளது. இந்த அடுக்கில் புவியீர்ப்பு விசை படிப்படியாக குறைய ஆரம்பித்து விண்வெளி ஆரம்பமாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.